பறவையேறும் பரமபுருடா நீ என்னை கை கொண்டபின் பிறவி என்னும் கடலும் பற்றி பெரும் பதமாகின்றதால் இரவு செய்யும் பாவக்காடு தீக்குழிவை இவ்வேகின்றதால் அறிவேனும் அமுதவாறு தலைப்பட்டு வாய்க்கொண்டதே பொன்னை கொண்டு உரைகள் மீதே நிறமெற உரைத்தார் போல் உன்னை கொண்டு என் நாவகம்பால் மாற்றென்று உரைத்து கொண்டேன். உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன், என்னை முன்னிலிட்டேன் என்னப்பா என் இருடி கேசாய் என் உயிர் காவலனே. உன் அழகை பார்த்துனே இருக்கலாம் போல் இருக்குடா. உன் அழகு, உன் சௌலபியம், ஒரு கருணையான பார்வை, செய்யக்கூடிய செயல் அனைத்துமே பரிசுத்தம், தூய்மை என்று சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன்னா நீ குற்றமற்ற குறையற்ற குறையே இல்லாத கோவிந்தனாச்சப்பா. எல்லா மக்களுக்காக க்ஷேமத்திற்காக புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை விசேஷமான நாள். அவளுக்காக எல்லா குடும்ப க்ஷேமத்திற்காக பிரத்யேகமாக அலங்கார சங்கல்ப பிரார்த்தனையாக இந்த காணொலியை அவளுக்கு அனுப்புகிறேன்டா. அவள் குடும்பத்தில் சௌபாகியத்தையும் நல்ல சௌக்கியத்தையும் கொடுத்து மங்களகரமான காரியங்கள் தலைப்பட்டெல்லாம் நல்லா நடந்து அவளுடைய கோரிக்கைகள், சங்கல்பங்கள், அவளுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் பூர்த்தி கொடுத்து பண்ணி கொடுறப்பா. அவள் சார்பில் ஒவ்வொரு குடும்பத்தின் சார்பாக நான் நான் சொல்ல வரல கண்ணா, உன்னுடைய அனுகிரகத்தால் உன்னை பிரார்த்தித்து எல்லோருக்கும் நல்லதே நடத்த வேண்டும் நான் கண்ணா என்று பிரார்த்திக்கிறேன், பிரார்த்தனை செய்கிறேன். ஓம் நமோ வெங்கடேசாய, ஓம் நமோ வெங்கடேசாய, ஓம் நமோ வெங்கடேசாய நமக.